ஏப்பா ராமசாமி யாருங்க நீங்க ஏன் பேர கரெக்டா சொல்லி குப்புறீங்க எனக்கு எல்லாரு பேரும் தெரியும் ஒரு பேடிய இருந்தால் குடு உம் இதாங்கய்யா ஹம் பத்தவையப்பா உம் உம்

நீ வரல மத்தவங்களுக்கு என்ன பார்த்து நான் செத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு இல்ல இது நீ சேர்த்து பதினஞ்சு வருஷம் ஆகுதான் இந்த கதை தானே வேண்டாங்கிறது இதையெல்லாம் சுடுகாடு உட்காந்து நீ சொன்னா நான் பயந்துட வேண்டாம் நினைக்கிறியா பேய்க்கும் மனுஷனுக்கு எனக்கு வித்தியாசம் தெரியாது நான் எத்தனை பேருக்கு சேவை பண்ணி விட்டுருக்கேன் நல்லா காட்டு மூஞ்சியா என்னப்பா அது மூஞ்சி மண்டை விளையாட்டு வச்சிருக்கேன் கத்தியை வச்சா மழை மழை வர வேண்டாமா

இந்த தரிசா கிடைக்கிற நாற்பது ஏக்கர் நிலத்துக்கு நான் தாண்டா சொந்தக்காரன் அப்புறம் இந்த கத்தி கல்லு பொட்டியும் வச்சிட்டு இருப்பா தூக்கி விட்டுறிஞ்சிட்டு பண்ணையா ரேஞ்சுக்கு வந்துருண்டா அவன் எப்ப வர போறானோ கையெடுத்து போட போறானோ நம்ம அண்ணன் பேர் ஏன் சொன்னா கண்டுபிடிச்சிட்டு போறேன் ஒரு நாளைக்கு கொண்டாது நிப்பாட்டா இல்லன்னு பாருங்க புண்ணாக்கு அவனை தேடி சுத்தாத ஊர் இல்ல தேடாத நாடு இல்ல அவன் கிடைக்க மாட்டான்டா சரி அண்ணன் பேர் என்ன அருணாச்சலம் அருணாச்சலம் ஏய் சம்சாரம் என்னங்க சும்மா கட்டிக்கிட்டே இருக்கீங்க சொல்லுங்க

பாமகனே வர்ற அப்பனே கங்கா தீர்த்தம் சாப்பிடு குடுங்க சாமி இது கங்கா தீர்த்தமாடா எங்க ஊர் ஏறு தண்ணி யார ஏமாத்து பாக்குற யார் நீ நான் சாமியார் என்னடா ட்ரெஸ் இது எங்கள் இதுதான் ஓ நீங்களே முடிவு பண்ணிக்கிறதா நீங்க என்ன மிலிட்டரியா நேவியா அவங்களுக்கு தான் ஒரு யூனிஃபார்ம் உங்க யூனிஃபார்ம் நீங்களே பிக்ஸ் பண்ணிக்கிறீங்களா எந்த என்னையா ஏசுகிறாய் நான் முற்றும் துறந்த முனிவர்

இவரதான் இருக்குமோ எதுக்கு விசாரிப்போம் சாமி என் தவத்தை கலைத்தது யார் உங்கள மாதிரி மனுஷன் சாமி என்ன வேண்டும் சாமிக்கு எந்த ஊரு யாதும் ஊரே யாவரும் கேளி அடடா என்ன தத்துவம் சாமி பேர் என்ன சிவனின் மறு பெயர் சிவனின் மறுபெயர் அப்ப அருணாச்சலமா அப்படியும் வைத்துக் கொள்ளலாம் அப்ப நீங்களே விடு என்ன வேண்டும் என்ன வேண்டுமா என்னை நன்றாக பாருங்கள் நீங்க சின்ன வயசுல கோச்சிட்டு போகும்போது நான் தும்மா துண்டுருப்பேன் யாருக்கா

சாப்பிடும்போது என்ன தடங்கள் இந்த பத்திரத்துல ஒரு சின்ன கையெழுத்து போட்டு அப்புறம் சாப்பிடுங்க இந்த ஆண்டியிடம் கையெழுத்து வாங்கி என்ன செய்ய போகிறீர்கள் நீங்க ஆண்டியா அருணாச்சலம் கருது எங்களுக்கு தனது தெரியே பாடுங்க சித்தம் என் பாக்கியம் எங்கு தீட்ட வேண்டும் இள தீட்டுகள் ஆஹ் இளநாயங்க அப்படியா பாடுங்க பாடுங்க ஆஹ் இப்ப சாப்பிடுங்க முட்ட சி ச எப்ப சீக்கிரமா நேரம் ஆயும் அண்ணே அண்ண மட்டும் இந்த பத்திரத்தை பார்த்தாரு நம்மளை அப்படி பாராட்டுவாரு

நீ மடிச்சு குடுத்த ஊாம் மடிய